புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சு. கொண்ட ஒரு மகன், அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன், ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன், ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தலைவர்களை வணங்கி இந்த கொட்டும் மழையிலும் பொருட்படுத்தாமல் இந்த PATTUKKOTAI நகரமே குலுங்குகின்ற அளவிற்கு மக்களுடைய எழுச்சி வெற்றிக்கு சான்று. தொண்டர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, விவசாய தோழர்களே, மாநிலத்தைச் சேர்ந்த சகோதரர்களே, இளைஞர் பட்டாளங்களே, பத்திரிகை ஊடகம் அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கம். இந்த மின்கம்பத்தையெல்லாம் ஏறாதீங்க, மின்கம்பத்தை தொடாதீங்க. ஏன்னா நீங்க மழை பெஞ்சிருக்குது, கொட்டு மழை. நான் வரும்போது நினைச்சிட்டே வந்தேன், வருண பகவான் இன்னைக்கு மழை பொழிஞ்சிட்டு இருக்காரு. நான் கிட்டத்தட்ட முப்பத்தேழு தொகுதியில் நான் போய் பேசிட்டு வரும்போது எல்லாமே அப்படியே பனித்துளி மாதிரி மழை பெய்யும், வரவேற்கும், மழை நின்றும். அதே போல வருண பகவான் இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களை சந்திக்க வேண்டும், அவரோடு பேச வேண்டும் என்ற நல்ல வாய்ப்பின் அடிப்படையில் வருண பகவான் மழை பொழிந்து நின்று உங்களை காணுகின்ற பாக்கியத்தை கொடுத்த வருண பகவான் அருள் புரிந்ததற்கு நன்றி. இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு PATTUKKOTAI என்றால் AIADMK கோட்டை, PATTUKKOTAI AIADMK கோட்டை. இந்த எழுச்சி பயணத்திலே மிக ஆரவாரத்தோடு எழுச்சியோடு, அதுவும் நான் வருகின்ற வழியில பார்க்கும்போது இந்த முளைப்பாரி தலையில ஏத்துக்கிட்டு குழந்தையை இடுப்புல வச்சுக்கிட்டு பார்க்கின்ற காட்சி AIADMK வெற்றிக்கு இதுவே சாட்சி. மழை பொழிகிறது ஒரு பக்கம், ஒரு பக்கம் கூட்ட நெரிசல், இரண்டுக்கும் இடையிலே நம்ம சகோதரிகள் எங்களை வரவேற்ற காட்சி. இந்த மீண்டும் AIADMK ஆட்சி வர வேண்டும் என்ற அந்த அற்புதமான காட்சி நான் பார்த்தேன். உண்மையிலேயே மகிழ்ச்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி உங்க கட்சி, மக்கள் கட்சி.
ஆகவே இதுக்கு தலைவர் கிடையாது, நீங்க தான் தலைவர், நீங்க தான் தலைவர். திமுக போல குடும்ப உறுப்பினர்கள் எங்கே ஆட்சிக்கு வருவது கிடையாது. இதே புரட்சி தலைவி அம்மாவில் சட்டமன்றத்திலே தெரிவித்தார், எனக்கு பின்னாலும் நூறாண்டு காலம் AIADMK தொடரும். எங்கே இருக்கின்ற சிங்க குட்டிகள், எங்கே இருக்கின்ற கழகத்துக்கு பாடுபடுகின்ற உழைக்கும் வர்க்கம், இளஞ்சிங்கங்கள் இந்த கட்சிக்கு விசுவாசமாக இருந்தா உயர்ந்த நிலைக்கு வர முடியும். அப்படிப்பட்ட கட்சி AIADMK கட்சி. திமுகவில் திரு கருணாநிதி குடும்பத்தை தவிர்த்து எவரும் வர முடியாது. அந்த குடும்பம் திமுகவை பட்டா போட்டுக்கிட்டது. அது திமுக கட்சி இல்ல, கார்பரேட் கம்பெனி. அந்த கம்பெனியில குடும்ப உறுப்பினர் மட்டும்தான் அந்த கட்சிக்கு பதவிக்கு வர முடியும், ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜனநாயக நீதியாக அமைக்கப்பட்ட கட்சி. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தலைவர்கள் உங்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி, மக்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி. ஆகவே மக்கள் என்ன எண்ணுகிறார்களோ அந்த எண்ணத்திற்கு ஏற்றவாறு ஆட்சி செய்கின்ற அரசு AIADMK அரசு. அதனால தானே இந்த பகுதி PATTUKKOTAI பகுதி இன்னைக்கு விவசாய பூமி நிறைந்த பகுதி, விவசாயிகள் இருந்த பகுதி, விவசாயிகள் விவசாய தொழிலாளர்கள் இருந்த பகுதியில இன்றைக்கு உங்களை எல்லாம் காண்கின்ற காட்சி. நானும் ஒரு விவசாயி, என் உடன்பிறவா சகோதரர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், உழைக்கும் வர்க்க, நாட்டுக்கு உணவளிக்கின்ற இந்த உணவாளிகள் இன்றைக்கு தன்னலமற்று அர்ப்பணிப்புணர்வோடு இன்றைக்கு விவசாய பணியை மேற்கொண்டு நாட்டுக்கு உணவளிக்கின்ற இந்த ஜீவன்கள் இங்கே என் முன் காட்சியளிக்கின்றார்கள். பெருமையாக நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் உங்களில் ஒருவனாக இருந்து இங்கே இருந்து நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் என்ன எண்ணுகின்றார்களோ, என்ன எண்ணுகின்றீர்களோ அதை AIADMK அரசு நடைமுறைப்படுத்தும். AIADMK இரண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் AIADMK ஆட்சி, புயல், வெள்ளம், பேரிடர் அப்பெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது ஓடோடி வந்து உதவி செய்கின்ற அரசு AIADMK அரசு. உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கண் களைவது அனப்பு. நாம் இடுப்பில் இருக்கிற வேஷ்டி அவிழ்கின்ற பொழுது தானா போய் கரி கை சரி செய்யும். அதை போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது விவசாயிகள் படுகின்ற துன்பம், விவசாய தொழிலாளி படுகின்ற துன்பம் ஓடோடி வந்து உதவி செய்கின்ற அரசு AIADMK அரசு.
இன்றைக்கு விவசாயிகளுக்கு தொடக்க வேளாண் வங்கியில் வாங்கிய கடன் இரண்டு முறை தள்ளுபடி, மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம். டெல்டாவில் இருக்கின்ற விவசாயிகள், டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாயிகள் குறுவை சாகுபடி பயிர் இன்சூரன்ஸ், பயிர் காப்பீட்டு திட்டம் சேர்க்கப்பட்டு பயிர் சேதமடைகின்ற பொழுது உரிய நிவாரண தொகையை வழங்கி அரசாங்கம் AIADMK அரசாங்கம். ஏரி குளம் குட்டை குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக தூர் வாரப்பட்டு மழை பெய்கின்ற காலத்தில் நீரை தேக்கி கோடை காலத்தில் தடையில்லாமல் விவசாயிகளுக்கு தண்ணி கொடுத்தோம். அது மட்டும் கஜா புயல் இந்த மாவட்டத்தை புரட்டி போட்டு விட்டது. PATTUKKOTAI, ORATHANADU, PERAVURANI, தஞ்சை மாவட்டத்தில் பல பகுதி இன்றைக்கு விவசாயிகள் பயிரிட்ட பயிர்கள் எல்லாம் கட்டும் சேதம். அரசாக விவசாயிகள் பட்ட துன்பத்திலிருந்து மீள வேண்டும் என்பதற்காக AIADMK அரசு ஒரு ஹெக்டருக்கு விவசாயிகளுக்கு அந்த மரத்தை அப்புறப்படுத்துவதற்கு ஒரு ஐநூறு ரூபாய் ஒரு மரத்துக்கு, மரத்தை வெட்டி அப்புறப்படுத்துறதுக்கு. அது மட்டும் இல்ல, இழப்பீடு அறுநூறு ரூபாய், ஆயிரத்தி நூறு ரூபாய் கொடுத்தோம். அது மட்டும் இல்ல, அதாவது நூத்தி எழுபத்தி ஐந்து மரம் ஒரு ஹெக்டர்ல, அதுல பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்த ஒரே அரசாங்கம் AIADMK அரசு. தென்னை விவசாய வாழ வைத்த அரசாங்கம். அது மட்டுமல்ல, மறு சாகுபடி மீண்டும் தென்னை மரத்தை வைத்து விவசாயி வளர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஹெக்டருக்கு எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் நாங்கள் கொடுத்தோம். ஆக மொத்தம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஒரு ஹெக்டருக்கு தென்னை விவசாயிகளுக்காக ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூறு ரூபாய் கொடுத்த ஒரே அரசாங்கம் AIADMK அரசாங்கம். விவசாயிகளை வாழ வைத்தோம். இன்றைக்கு நீண்ட கால பயிர் தென்னை என்றால் வைத்த உடனே தென்னங்கன்று நெட்ட உடனே பலன் கிடைக்காது. சுமார் நாலு ஐந்து ஆண்டு காலம் அந்த தென்னை மரத்தை வளர்த்து பிறகுதான் பலன் கொடுக்கும். இதையெல்லாம் அரசு கண்காணித்து அவர்களுக்கு உரிய இழப்பீட்டுத் தொகை கொடுத்து நிவாரணத்தை கொடுத்து மீண்டும் தென்னை மரம் வளர்க்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் AIADMK அரசாங்கம். எப்பொழுதெல்லாம் பேரிடர் காலம், புயல், வெள்ளம், மழை வருகின்ற பொழுது விவசாயி பாதிக்கப்பட்டா அந்த பாதிப்பை கணக்கிட்டு எவ்வளவு ஏக்கர் நினைக்கல, இந்த இழப்பீட்டு தொகையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏக்கர் தான் கொடுக்க முடியும். ஆனா AIADMK ஆட்சி அதையெல்லாம் கணக்கில் வைக்காமல் எத்தனை ஏக்கர் நிலம் வித்தாலும் இழப்பீடு ஏற்பட்டால் அத்தனை ஏக்கருக்கும் இழப்பீட்டு தொகை கொடுத்த ஒரே அரசாங்கம் AIADMK அரசு. அதே போல விவசாயி தொழிலாளி இரவென்றும் பகலென்றும் பாராமல் உழைக்கின்றார். மழை வெள்ளியை பொருட்படுத்தல, கடினமான உழைப்பு. அந்த விவசாயி தொழிலாளிக்கு பசு வீடுகள், உழவர் பாதுகாப்பு நிதி, கறவை மாடுகள், விலையில்லா ஆடுகள், கோழி, இப்படி ஏராளமான திட்டங்கள். முதியோர் உதவித்தொகை மாசம் தோறும் ஆயிரம். ஒரே நேரத்தில் அஞ்சு லட்சம் பேருக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பு கொடுத்து நாலு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் பேருக்கு கொடுத்தோம். இதையெல்லாம் ஏழைகளுக்கு கொண்டு வந்த திட்டம். இன்றும் இப்பொழுது நாங்கள் சொல்கிறோம், மீண்டும் AIADMK ஆட்சி உங்களுடைய துணையால் அமைப்போவது உறுதி, உறுதி, உறுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல AIADMK ஆட்சி மலர்ந்தவுடனே தீபாவளி பண்டிகை என்று தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நம்முடைய சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் AIADMK ஆட்சியிலே அற்புதமான சேலை வழங்கப்படும், தீபாவளியிலே கொடுக்கப்படும். இன்னைக்கு பொங்கல் தொகுப்பு கொடுத்தோம். AIADMK ஆட்சியில குடும்பத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தோம். திமுக பொங்கல் தொகுப்பு கொடுத்தாங்க, ஒழுகிற வெள்ளத்தை வெள்ளத்தை கொடுத்தாங்க. அதுலேயும் ஊழல் செய்த கட்சி திமுக கட்சி. ஆக மக்களுக்கு எப்பொழுது என்ன வேண்டும் என்பதை ஆராய்ந்து அலசி பார்த்து அந்த காலகட்டத்தில் விவசாய விவசாய தொழில் பொதுமக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி அவர்கள் உள்ளம் குளிர்கின்ற வரை சிறப்பான ஆட்சி கொடுத்த அரசாங்கம் AIADMK அரசாங்கம். இன்றைக்கு திமுக என்ன கிட்னி திருடுறான். இன்னைக்கு நீ யாருமே ஆஸ்பத்திரிக்கு போக முடியாதாட்டு இருக்குது. இந்த ஆட்சியில இது அரசாங்கம் இன்னைக்கு வெளியிட்டு இருக்குது. இந்த அரசாங்கம் வெளியிட்டு இருக்குதுங்க, நாம வெளியிடல. இன்னைக்கு வந்திருக்குது அரசு குறிப்பு. இன்றைக்கு நாமக்கல் மாவட்டத்தில் கிட்னி திருடி இருக்கிறாங்க. அந்த திருட்டு கும்பலை பிடிப்பதற்கு அரசாங்கமே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, மருத்துவத்துறை சேர்ந்த அதிகாரி நியமிக்கப்பட்டு அவர்கள் போய் சோதனை நடத்துறாங்க. யாரு அதுல சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னா திமுக கட்சிக்கு சொந்தமான தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவ கல்லூரி மருத்துவமனை பெரம்பலூர் மற்றும் சிதார் சிதார் மருத்துவமனை திருச்சி ஆகிய மருத்துவமனைக்கு மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை சட்டம் பிரிவு பதினாறு உட்பிரிவு ரெண்டின்படி சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வழங்கப்பட்ட உரிமை பொதுமக்கள் நலன் கருதி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. மருந்து மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணி இயக்குநர் அவர்களால் ஆணை வழங்கப்பட்டு அந்த மருத்துவமனை யாருக்கு சொந்தம்னா மணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ கதிரவன் என்ற அவருடைய மருத்துவமனைங்க. ஏங்க இவரெல்லாம் நம்பி ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா உடல் இருக்கிறதெல்லாம் பாட்டு பாட்டா கட் பண்ணி எடுத்துட்டு போயிடுவாங்க. பாட்டு பாட்டா. இன்னைக்கு யாருடைய மருத்துவமனை? திமுக எம்எல்ஏ அவர்களுக்கு சார்ந்த நிறுவனம் மருத்துவமனையிலிருந்து கிட்னி திருடப்பட்டதாக அவர்களுடைய அறிக்கை, திமுக அரசாங்கம் கொடுக்கப்பட்ட அறிக்கை. நாம சொல்லல. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா?
ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள் அவர்களுடைய சூழ்நிலையை கருதி அவர்கள் மருத்துவமனைக்கு போனா அங்கேயே கத்திரிக்கோல் போட்டு அழகா கிட்னி எடுத்துக்கிறான், லட்சக்கணக்கில் விற்கிறான். ஆனா அந்த ஏழைக்கு குறைந்த பணம் தான் கொடுக்கிறான். இப்படிப்பட்ட அவல ஆட்சி தேவைங்களா? இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது ரெண்டு கையும் இல்லாத ஒருவர் என்னை வந்து சந்தித்தார். திண்டுக்கல்லை சேர்ந்த ஒரு தொழிலாளி, ரெண்டு கையும் கிடையாது அவருக்கு போயிட்டுது. சொன்னாரு, மருத்துவர் சொல்றாங்க, ஐயா நினைச்சா ரெண்டு கையும் பொருத்தலான்னாரு. எப்படிப்பா பொருத்த முடியும் ரெண்டு கை இல்லாததுக்குன்னு? இல்லைங்க பொருத்தலான்னு மருத்துவர் சொல்றாங்க, நீங்க நினைச்சா எங்களுக்கு வாழ்வு கொடுக்கலான்னு சொன்னார். உடனே எங்களுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அறிவிச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அழைத்து, இதை நீங்க ஒரு மருத்துவ குழு போட்டு இதை பரிசீலனை பண்ணுங்க. ஒரு மருத்துவ குழு போட்டு பரிசோதனை பண்ணி இரண்டு கையும் இல்லாத ஒருவருக்கு இரண்டு கையும் பொருத்தி இன்றைய தினம் அவர் திருமணம் செய்து வளமோடு செழிப்போடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். எங்களுடைய ஆட்சியில கை இல்லாத போனா கையோட வர முடியும். திமுக ஆட்சியில காலோட போனா கால் இல்லாத வர்றான், உயிரோட போனா உயிர் இல்லாத வருவாங்க. அப்படிப்பட்ட ஆட்சி கேவலமான ஆட்சி நடக்குது. இன்றைக்கு மருத்துவமனையில மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, போதிய மருத்துவர்கள் இல்ல, செவிலியர் இல்ல. அப்படிப்பட்ட அவலங்களை ஆட்சி தேவையா? தேவைங்களா? அண்ணா திமுக ஆட்சியில சிறந்த மருத்துவ சிகிச்சை கொடுத்தோம். இன்னைக்கு இந்தியாவிலேயே சிறந்த மருத்துவ சிகிச்சை கொடுக்கின்ற முதல் மாநிலம் தமிழ்நாடு. நிறைய திட்டங்களை கொண்டாந்தோம். இன்றைக்கு ஒரே ஆண்டுல பதினோரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து வரலாற்று சாதனை படைத்தோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள் உயர் அறுவை உயர் அறுவை சிகிச்சை செய்ய இந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பயன்பட்டது. இன்றைக்கு இந்திய ஆட்சியாளர்கள் நாலாண்டு காலம் முடிவு பெற்று விட்டது. ஐந்தாண்டு ஐந்தாவது ஆண்டு அடியடித்து வைத்திருக்காங்க. ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வர முடியும். ஏழு சட்ட கல்லூரி, அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி, இன்றைக்கு நாலு வேளாண் கல்லூரி, ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி, ஐந்து பொறியியல் கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரியை கொண்டு வந்து கிராமத்திலிருந்து நகரம் வரை இன்றைக்கு ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி பட்டப்படிப்பு படிக்கின்ற சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்தோம். யாரோ சொல்றான் நாங்க ஆட்சிக்கு வந்தா வானத்தை வில்லா வளைப்போம். எங்க நீங்க கிழிக்க போறீங்க? அண்ணா திமுக ஆட்சியில சரித்திரத்தை படைத்திருக்கின்றோம், வரலாற்று சரித்திரத்தை படைத்திருக்கின்றோம். மாணவ சங்கங்களை எண்ணி பார்க்க வேண்டும். எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி என்று இளைஞர்கள் மாணவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு மாணவர்கள் உச்சபட்ச நிலைக்கு வருவதற்கு காரணம் அண்ணா திமுக அரசாங்கம். அதை நினைவு கொள்ளுங்கள். இன்றைக்கு கொரோனா காலத்தில் கூட ஆல் பாஸ் போட்டோம். ஆல் பாஸ் போட்டோமா இல்லையா?
இந்த மாணவர்கள் கோரிக்கை வச்சாங்க, ஓராண்டுகளாக கல்வி கற்க முடியல, கல்விலாம் கொரோனா காலத்தில் மூடப்பட்டிருந்தது, எங்களுடைய ஒரு ஆண்டு காலம் வீணா போய்விடும், ஏதாவது வழி செய்ய வேண்டும் என்று கேட்ட உடனே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, நான் முதலமைச்சர் இருந்த பொழுது ஆல் பாஸ் கொண்டாந்து மாணவ செல்வங்களை மன உளைச்சலிருந்து காப்பாற்றிய அரசாங்கம். எல்லாம் எண்ணி பாருங்க, இளைஞர்கள் மாணவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்க ஒரு செடி வளர்த்துறீங்க, ஒரு செடி வீட்டில் வளர்த்துறீங்க, நல்லா தண்ணி ஊத்துறீங்க, நல்லா எரு கொடுக்குறீங்க, நல்லா செடி வளர்ந்து வருது. ஒரு மூணு ஆண்டு கழிச்சு அந்த செடி காய பூ பூத்து காயாகி பழம் பழுக்கிற நேரத்தில் உங்களுக்கு தெரியாத வேற ஒருத்தன் பறிச்சா உங்க மனம் எப்படி இருக்கும்? வேதனைப்படும்ல. நீங்க வளர்த்த செடி உங்களுக்கு பலன் கொடுக்கின்ற இந்த நேரத்தில் வேறொருவன் அபகரித்தால் எப்படி இருக்கும்? அதை போல AIADMK என்ற செடி வளர்ந்து பலன் கொடுத்துட்டு இருந்தது. பல பேர் அது பொறுக்க முடியாத பறிக்க பார்க்கிறாங்க. மக்கள் தான் காப்பாற்ற வேண்டும். மாணவ சமுதாயங்களை, இளைஞர் சமுதாயங்களை எண்ணி பார்க்க வேண்டும். யார் ஆட்சி சிறந்த ஆட்சி, யார் ஆட்சியில பட்டப்படிப்பு கொடுத்தா, யார் ஆட்சியில வேலை வாய்ப்பு கொடுத்தது, யார் ஆட்சியில இந்த மாணவ செல்வர்களுக்கு நிறைய நிதி ஒதுக்கீடு செஞ்சு காலனி சீருடை விலையில்லா புத்தகம், நோட்டு கொண்டு வரதுக்கு பை, பள்ளிக்கு போறதுக்கு சைக்கிள், திறமையான கல்வி, மடிக்கணினி எல்லாம் கொடுத்த ஒரே அரசாங்கம் AIADMK அரசாங்கம். மாணவர்களும் இளைஞர்களும் சிந்திக்க வேண்டும். அது மட்டுமல்ல, மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது தொழில் முதலீட்டார் மாநாட்டம் நடத்தினாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்தோம். தொண்ணூத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். அதுதான் இப்பெல்லாம் நடைமுறைக்கு வருது. அம்மாவுடைய அரசு அம்மா வழியில செயல்பட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாசம் உலக முதலீட்டார் மாநாட்டை சென்னையில் நடத்தினேன். என் தலைமையில மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். அந்த பணி இன்னைக்கு துவங்கி கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதத்துக்கு மேல் தொழிற்சாலை வந்திருக்குது. அதனால பத்து லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி அரசாங்கம் AIADMK அரசாங்கம். இப்படி ஒரு திட்டமாவது இந்த ஐம்பது மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில காண முடிஞ்சுதா? காண முடிஞ்சுங்களா? மாணவர்களுக்கு நல்ல படிப்பு, படித்து முடித்த பிறகு அந்த இளைஞருக்கு வேலை வாய்ப்பு, இப்படி மாணவர்களை கண்ணை இமைகாப்பதை போல காத்த ஒரே அரசாங்கம் AIADMK அரசாங்கம். இன்னைக்கு விவசாயிகள் அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சிறந்த ஆட்சி என்பதற்கு சில சான்றுகளை இந்த நேரத்தில் சொல்லியாக வேண்டும். எனக்கு வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைய முதலமைச்சர் அந்த அமைச்சர் பெருமக்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான தகவலை சொல்லிட்டு இருக்காங்க. AIADMK ஆட்சியில் ஒண்ணுமே நடக்கல, எந்த திட்டம் இல்லைன்னு. நாங்கள் இந்த நேரத்தில் மக்களுக்கு சொல்லியாக வேண்டும். இன்னைக்கு ஒரு பொய்யை திருப்பி திருப்பி சொன்னா அது உண்மையாய்விடும் என்று எண்ணுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த எந்தெந்த வகையில் AIADMK சிறந்து விளங்கியது என்பதை எடுத்து இந்த கூட்டத்தின் வாயிலாக எடுத்து சொல்கிறேன். உள்ளாட்சி துறையில இந்திய அளவில் தேசிய விருதுகள் நூத்தி நாற்பது பெற்றுக்கிறோம். உள்ளாட்சி துறையில் மட்டும் நூத்தி நாற்பது விருதுகள், போக்குவரத்து துறையில விருதுகள், மின்சார துறையிலே விருதுகள், சமூக துறையில விருதுகள், அதே போல மருத்துவத்துறை தொடர்ந்து ஆறாண்டு காலம் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்து தேசிய விருதுகளை பெற்ற அரசாங்கம் AIADMK அரசாங்கம். இப்படி தேசிய அளவுகளை விருதுகளை பெற்று மக்களிடத்தில் நன்மதிப்பை பெற்ற அரசாங்கம். இன்றைக்கு தொடர்ந்து ஐந்தாண்டு காலம் உணவு தானிய உற்பத்தியை அதிக பெருக்கி கிறிஸ்கர்மா என்ற உரத உயர்ந்த விருதை வேளாண்மை துறையை நாம் பெற்றுக்கிறோம். இப்படி தேசிய அளவில் ஒரு திறமையான அரசாங்கம் தமிழகத்தில் இருந்த காரணத்தினால தேசிய அளவில் இவ்வளவு விருதுகளை பெற்றுக்கிறோம். ஆனா திமுக காரர் கண்ணு தெரியல. ஏன்னா வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு செய்தி, தினந்தோறும் அவதூறு செய்தி. இன்றைக்கு கூட இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் சொல்றார். அவர் என்ன சொல்றாரு? அவரு என்னுடைய நன்மை கருதி சொல்றாராம். திரு திருமாவளவன் அவர்களே, அண்ணா திமுக பற்றி நீங்க கவலைப்பட வேண்டாம், உங்க கட்சியை பத்தி கவலைப்படுங்க. திமுக விடுதலை சிறுத்தைய கொஞ்சம் கொஞ்சமா விழுங்கிட்டு இருக்குது, பாதி விழுங்கிட்டாங்க. இனிமேல் உங்க கட்சியை காப்பாத்திக்கங்க. திருச்சியில் நடைபெற்ற உங்களுடைய மாநில மாநாட்டுக்கு பர்மிஷன் கொடுப்பதே தடுமாறினாங்க. அதே போல மதுரையில கொடியேற்று கொடியிடுவதற்கு முறையாக அனுமதி கேட்டு கூட கொடுக்கல. ஏன்னா கூட்டணி கட்சிக்கு இப்படி நெருக்கடி. இதையெல்லாம் உணருங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கொள்கை வேற, கூட்டணி வேற. எங்கள் தேர்தல் நேரத்தில் நாங்கள் கூட்டணி வைப்போம். ஏனென்றால் வாக்குகள் சிதறாமல் எதிரிகளை வீழ்த்த வேண்டும். திமுக மக்கள் விரோத ஆட்சியை அகற்றப்பட வேண்டும். அதனால எங்களுடைய கருத்துடைய கட்சி நாங்கள் சேர்த்திருக்கிறோம். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி, ஊழல் கட்சி திமுகவை அகற்ற வேண்டும். இரண்டு கட்சி ஒத்த கருத்து. இன்றைக்கு கூட்டணி அமைச்சிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி அண்ணா திமுக தலையை அமைக்கப்பட்ட கூட்டணி பெறும். ஆகவே கூட்டணி கட்சி பத்தி எங்க திமுக கூட்டணி கட்சி தலைவர் எங்க கட்சி பத்தி கவலைப்படாது. உங்க கட்சியை காப்பாத்திங்க, உங்க கட்சியை காப்பாத்துங்க. நீங்க ஆளுங்கட்சி இருக்கீங்கன்னா எதிர்கட்சி இருக்கீங்களா தெரியல. ஏன்னா எங்களோட தான் அமர்ந்திருக்கிறாங்க சட்டமன்றத்தில், எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கிறாங்க. அப்படி எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்திருந்தா இந்த ஆளுங்கட்சியில் இருக்கின்ற தவறுல சுட்டி காட்ட வேணும்ல சட்டமன்றத்தில். இதுதான் நியாயம் சொல்லுங்க.
இதுதானே நியாயம். மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா சட்டமன்றத்தில் அரசுடைய கவனத்தை கொண்டு வரணும். ஒன்றும் கிடையாது. புகழ்ந்து பேசுவதுதான் திமுக கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சியுடைய எம்எல்ஏ. இதற்கு எதுக்கு நீங்க எம்எல்ஏ ஆகணும்? எதுக்கு எதிர்க்கட்சி எதிர்கட்சி வரிசையில் வரணும்? போய் ஆளுங்கட்சி வரிசையிலே கோந்துக்கலாம். ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பிரதான எதிர்கட்சி. மக்களுக்கு எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்து அதை நிவர்த்தி செய்கின்ற தில்லு திராணி தெம்பு இருக்கின்ற கட்சி AIADMK கட்சி. இன்னும் சொல்றேன், இதே காவிரி நதிநீர் பிரச்சனை உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்தாச்சு. அப்பொழுது பாரதிய ஜனதாவோட தான் நான் கூட்டணி வச்சிருந்தோம். ஆனால் அதை நடைமுறைப்படுத்த காலதாமதமாக்கினாங்க. அதற்கு காவிரி மேலாண்மை வாரியம் கேட்டோம். அதுக்கு காலக்கெடு நிர்ணயிக்காம காலம் தாழ்த்தினாங்க. எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தில் ஒத்தி வச்சோம். இருபத்தி ரெண்டு நாட்கள் தமிழக விவசாயியுடைய நலன் கருதி, டெல்டா மாவட்ட விவசாயியுடைய நலன் கருதி, ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய நலன் கருதி எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதித்து உடனடியாக காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்த கட்சி AIADMK கட்சி. உங்களால் அது முடியுமா? இன்னைக்கு மேகதாதுல அணை கட்டுறங்கிறாங்க. ரெண்டு நாள் பத்திரிகை வந்துகிட்டு இருக்குது செய்தி. கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் சிவகுமார் அவர்கள் இரண்டு பேரும் மேகதாதுல அணை கட்டுவதற்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு இன்றைக்கு மத்திய அரசிடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. மத்திய அரசு அனுமதி கொடுத்தால் உடனடியாக மேகதாதுல அணை கட்டப்படும் என்று தெரிவிக்கிறாங்கல்ல. அப்ப இங்கிருந்து முப்பத்தி ஒன்பது எம்பி நீங்க நாடாளுமன்றத்தில் அமர்ந்திருக்கிறீங்களா? இதை பற்றி ஏதாவது வாய் பேசுறீங்களா? கிடையாது. குடும்பம் என்றால் உடனடியாக குரல் கொடுப்பாங்க. மக்கள் என்றால் கசக்கும், பேச மாட்டாங்க நாடாளுமன்றத்தில். மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்காக இருக்கிற கட்சி AIADMK கட்சி, குடும்பத்துக்காக இருக்கிற கட்சி திமுக கட்சி. என்னைக்கு டெல்டா மாவட்ட விவசாயிகள் அங்க மேகதாதுல அணை கட்டிட்டா டெல்டா மாவட்டம் பாலைவனம் ஆயிரும். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த ஆட்சி தேவைதானா என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு, இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் மிகப்பெரிய ஊழல். பத்து ரூபாய்னா யாரு ஞாபகம் வரும்? பத்து ரூபாய், பத்து ரூபாய்ங்க பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கினாங்க. யாரு பேரை சொல்லுங்க? ஆ, செந்தில் பாலாஜி. திரு செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கும்போது டாஸ்மாக் கடையில் நீங்கள் போய் ஒரு பாட்டில் வாங்கினீங்களா பத்து ரூபா அதிகமாக கொடுத்தா வாங்கணும். தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் வித்துது. ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி, மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி. டாஸ்மாக் கடையில் பத்து ரூபா வாங்குறது மூலமா வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி கொள்ளையடித்த கட்சி திமுக கட்சி, திமுக அரசாங்கம். திமுக ஆட்சி எப்பொழுதெல்லாம் வருமோ அப்பொழுதெல்லாம் கொள்ளையடித்துட்டு இருப்பதுதான் அவருடைய நோக்கம். இந்தியாவில் பல மாநிலம் இருக்குது. ஆனா ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான். இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு அரசாங்கம். அந்த ஆட்சியில் அப்படித்தான் பார்க்க முடியும். மக்கள் நலன் சார்ந்த எந்த திட்டத்தையும் கொண்டாட மாட்டாங்க. டிஎன்பிசி பொறுத்த வரைக்கும் நான் நேற்று அறிக்கை விட்டேன், அதற்கு பதிலும் கொடுத்திருக்கிறாங்க. இருந்தாலும் அதில் பதில் திருப்தி திருப்தி அளிக்கவில்லை. ஆகவே எங்களுடைய கட்சியின் சார்பா அல்லது பொது நபர்கள் உச்ச உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடுவதாக இருக்கிறாங்க. நல்ல தீர்வு காணப்படும் என்ற செய்தியை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். உங்களுடன் ஸ்டாலின். யாருடன் ஸ்டாலின்? உங்களுடன் ஸ்டாலின். இதுவரைக்கும் யாரோட இருந்தாலும் நமக்கு தெரியாது, இதுவரைக்கும் யாரோட இருந்தாலும் தெரியாது. இந்த விளம்பரத்தால் எடுத்துக்கிட்டு வீடு வீடா அதிகாரிகள் வர இருக்கிறாங்க. இதுல என்ன வரும்னா நாற்பத்தி ஆறு பிரச்சனை உங்களுக்கு இருந்தா அந்த அதிகாரிட்டு சொன்னா அவர் சம்பந்தப்பட்ட துறைக்கிட்டு போய் சொல்லி அந்த நாற்பத்தஞ்சு நாள்ல உங்களை பிரச்சனை தீர்க்க வருவதாக திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை தூக்கி வச்சிருக்கார். இன்னும் எவ்வளவு ஆயுள் காலம்? எட்டு மாசம் இருக்குது. எட்டு மாத காலம் தான் இந்த ஆட்சிக்கு கால அளவு இருக்குது. நாலு வருஷம் இந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனையை ஏன் தீர்க்கல? நாற்பத்தி ஆறு பிரச்சனை அரசாங்கத்துக்கு இருக்குதுன்னு முதலமைச்சருக்கு தெரியுமில்ல. அப்ப நாலாண்டு காலம் தீர்க்கல. இப்ப மக்கள் செல்வாக்கு இருந்துட்டாங்க, கட்சியுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. ஆக ஒட்டுமொத்தமா மக்கள் நிராகரிச்சுட்டாங்க. எப்படியாவது ஏமாற்றி மக்கள்கிட்ட ஆசை காட்டி இப்படி திட்டத்தை கொண்டாந்து நாங்கள் நிறைவேற்றுறோம் அப்படின்னு அடுத்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலை மையமாக வைத்து உங்களுடன் ஸ்டாலின். நல்லா எண்ணி பாருங்க. நாலாண்டு காலம் ஆட்சி நீங்க தானே செய்யறீங்க, ஏன் நாலாண்டு காலத்தில் நிறைவேற்றல? அதற்கு பிறகு எண்ணி பாருங்க. இவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். நான் முதலமைச்சர் இருக்கும்போது ஊர் ஊரா போனார், கிராம கிராமமா போனார், மக்களையெல்லாம் அழைச்சார். நகரத்தில் போனார், வாடு வாடா போய் அங்க ஒரு திட்டம் கண்டா பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்துக்கிட்டு அங்க முன்னாண்ட ஒரு பெட்ஷீட்டை விரிச்சு மக்களையெல்லாம் வரவழைச்சு அமர வச்சு அதில் பேசுறார். நான் ஸ்டாலின் வந்திருக்கிறேன், திரு கருணாநிதியுடைய பையன், உங்களுக்கு என்ன பிரச்சனை அதையெல்லாம் ஒரு மனுவாக எழுதி நான் கொண்டு வந்திருக்கிற பெட்டியில் போடுங்க. அந்த பெட்டியை பூட்டி சீல் வச்சு பத்திரமா என் வீட்டில் கொண்டு வச்சுக்கிறேன். ஆட்சிக்கு வந்த உடனே அந்த சீலை உடைச்சி பெட்டி திறந்து மனுவை எடுத்து படித்து பார்த்து உங்களுக்கு அந்த தீர்வு காண்றார். அப்புறம் எதுக்கு இது? ஏற்கனவே மனு கொடுத்துட்டாங்களா மக்கள்? அப்புறம் எதுக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்குதுன்னு தெரியுதுல்ல? அந்த பிரச்சனைக்கு தானே மனு வாங்கின. எப்படி மக்களை ஏமாற்றுறாங்க என்பதை என்ன பாருங்க. திமுக காரரை பொறுத்த வரைக்கும் ஏமாத்தி ஏமாத்தி தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் மக்கள்கிட்ட நேர்மையா நடந்து ஆட்சிக்கு வந்த சரித்திரமே கிடையாது. ஆனா அண்ணா திமுக அப்படி இல்லை. சொல்வதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம். அதுதான் அண்ணா திமுக.
திரு ஸ்டாலின் அவர்களே, எங்களை வீழ்த்துவதற்கு எவ்வளவோ முயற்சி பண்ணீங்க, ஒன்றும் நடக்கல. எங்க கட்சியை உடைக்க பார்த்தீங்க, முடக்க பார்த்தீங்க, வழக்கு போட்டு பார்த்தீங்க, அத்தனையும் மக்கள் துணையோடு கழக நிர்வாகிகள் துணையோடு தவிடுபடி ஆக்கிட்டோம். இன்றைக்கு இந்த PATTUKKOTAI தொகுதியில் நிறைய திட்டங்களை நிறைவேற்றுகிறோம். ராஜாமடம் பகுதியில் பதினெட்டு கோடியில் தடுப்பணை கட்டிக்கிறோம். மதுக்கூர் சொக்கனாவூரில் மூணு கோடியில் தடுப்பணை, PATTUKKOTAI புறநகர் அறவட்ட சுற்றுச்சாலை இருபத்தி ஏழு கோடியில் நிறைவேற்றி கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி ராஜாமடம் கிழக்கு தோட்டம் மீன்பிடி இறகுதளம் எட்டு கோடியில் கட்டி கொடுத்துருக்குறோம். நம்பிவயல் மகாராஜ சமுத்திரம் ஆற்றில் பாலம் ஏழு கோடியில் கட்டி கொடுத்துருக்குறோம். இதே மாதிரி நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிய அரசு AIADMK அரசு என்பதை நேரத்தில் தெரிவித்து, ஸ்டாலின் திமுக அரசு ஃபெயிலியர் மாடல் அரசாகி போச்சு. ஸ்டாலின் திமுக அரசு ஃபெயிலியர் மாடல் அரசாகி போச்சு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை. நன்றி, வணக்கம்.
தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.